தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவில் கோவை மாநகர மாவட்ட அதிமுக செயலாளரும், வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினார். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு அக்கட்சியின் கோவை மாநகர மாவட்ட கழக செயலாளர் சிங்கை சந்துரு தலைமையில் கோவை பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மலர் அஞ்சலியும், ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
தமிழ் தவிர வேற எந்த மொழியிலையும் நான் நடிக்க மாட்டேன் என்று சபதமேற்று அதை நடத்தியும் காட்டினார். மற்றவர்களெல்லாம் பணம் என்பதற்காக பல படங்களில் நடித்தார். எங்களது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழில் ஒன்றுதான் நடித்தார். அப்படி அவர் வழித்தோன்றலாக வந்த கேப்டன் அவர்களும் தமிழை தவிர நான் எந்த படத்தை எந்த மொழி படத்திலையும் நடிக்க மாட்டேன் என சபதமேற்றவர். அவர் உண்மையிலேயே போராளி, எதிலையும் போராடி வெற்றி பெற்றக்கூடியவர். அவரெல்லாம் இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்க வேண்டும். இன்னும் பல.
இருங்க தம்பி, நீ நல்லா பண்ணி வா, நல்லா போயிட்டு வா, போயிட்டு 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 வா. வாங்க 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 ஐயா, வாங்க வாங்க.